அலையின் நீரில் புறையேறி வலையில் நண்டை தினந்தேடி மழை பொழுதோடி கரையில் தூண்டி கழியோடு கிளையின் அழகோ பசியோடு விழுந்து பறக்கும் மீனோடு அது பசியோடு தலையில் ஒழுகும் சேற்றோடு பரப்பில் ஓடும் ஆற்றோடு விரையும் நடவு பாட்டோடு அது வயக்காடு. அருணகிரியார் திருப்புகழி அகிலம் போற்றும் பெரும்புகழி கண்மணியான் எழுதியது இது மறுப்புகழி. தத்த தன தனத்தான தத்த தன தனத்தான தத்த தன தனத்தான தனதானே. வணக்கம். எல்லாற்றிற்கும் பொன்னாடாக விளங்கி வரும்படியான இந்த சென்னை மாநகரிலே நிகழ்ந்தேறும் இந்த விழாவிற்கு வந்திருக்கும் உங்களையும் விழா நாயகர் நாஞ்சில் நாடன் அவர்களையும் எங்கள் நடுநாட்டு நாயகர் ராஜேந்திர சோழன் அவர்களையும் எழுத்து போராளி, எழுத்து போராளினா கம்பு கடப்பாறை இதெல்லாம் வச்சுட்டு எழுதுறதுதான் எழுத்து போராளி அப்படி இப்படின்லாம் ஒன்றும் கணக்கு கிடையாது. தொடர்ந்து எழுதிக்கிட்டு இருக்கிற அடிச்சு பிடிச்சி நவுத்தி போயிட்டு இருக்கிற எங்க ஜெயமோகன் எழுத்து போராளி அவர்களுக்கும் மற்றும் ஏனைய எழுத்தாளர்கள் மற்றும் இயக்குநர்கள் யாவற்றமான பேர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி நான் முந்திரி கண்ணுக்கு முந்திரி கண்ணு என் கொல்லியில வச்சிருந்தேன். அதுக்கு ஒரு அடப்பு ஒரு வேலிக்கு அடிச்சுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில இப்ப காலை பண்ணி ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு நான் கொல்லிக்கு போய் முந்திரியில உட்காந்து கூட செல்பேசி எடுத்துட்டு போயிட்டு இப்போ கையில மடிச்சு வச்சுட்டு இருப்போம். ஒரு அழைப்பு வந்துச்சு. இது மாதிரி நான் சென்னையில இருந்து பேசுறேன். ஒரு நண்பர் நாஞ்சில் நாடனுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைச்சிருக்கான் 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 அவருக்கு எந்த புத்தகத்துக்கு கிடைச்சது அது என்னன்னு கேக்குறாங்க. ஏப்பா உனக்கு என்னப்பா பண்ண? இல்ல ஒரு பேர ஒரு பிரபலமான ஒரு தொலைக்காட்சி கேக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேக்குறாரு. தானே எனக்கு ஒரு பெருத்த சந்தோஷம். இல்லை உம்மா கோடான கோடி பேர் இருக்கிற சென்னையில இவ்வளவு கோடி ரூபா போட்டு முதல் போட்டு நடத்துற ஒரு தொலைக்காட்சி நிறுவனம் ஒரு எழுத்தாளருக்கு எந்த நூலுக்கு கொடுத்துருக்குங்கிற விழாவை நம்ம முந்திரி காட்டுல இருக்கிற நம்மளை கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்கா அப்படின்னு ஒரு சந்தோஷம் இருந்தாலும் என்னையா அந்த தமிழ்நாட்டுல மானுடன் இருக்கிற இந்த நாட்டுல இவ்வளவு காலம் ஒரு ஐம்பது அறுபது வருஷமா எழுதிக்கிட்டு இருக்கிற ஒரு ஆளோட ஒரு வாழ்க்கை சூழல் என்ன எழுதினாரு போனாருன்னு கூட தெரியாம ஒரு மீடியா ஒரு தொலைக்காட்சி நிறுவனம் எதுக்கு வச்சுக்கிட்டு கிடக்குறாங்க கூட அப்படின்னு ரெண்டாவது யோசிச்சேன். அதனால ஒண்ணும் பேசியும் புரோஜனம் இல்லை. சரி, சூடிய பூ சூடா இருக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தகவலை கொடுத்துட்டு உடனே நான் பகிர்ந்துக்கிறதுக்கு உடனே தொலைபேசியை போட்டு விருதுநகர்ல என்னுடைய என்ன மாதிரி அவரு மெக்கானிக்கர் பேரு இது அவர்கிட்ட சொன்னேன். இல்ல இல்ல எங்களுக்கு நேற்றே தெரியும், அன்னைக்கு கோயம்புத்தூர்ல ஒரு நிகழ்ச்சி நான் போன கொஞ்சம் கடும்படியாதான் அவர் சாகித்ய அகாடமி எல்லாம் பிடிச்சி விளாசு விளாசுன்னு விளாசினாரு, அப்பவே எங்களுக்கு தெரியும்னாரு. இவரு சண்டை போட்டதால கொடுத்தாங்களா, இல்ல போனா போது போ அங்கேயும் கத்துன்னு கிடக்குறாரு போறாரு வராருன்னு கொடுத்தாங்களா, இல்ல யாராவது சொத்து ஜாமீன் விழா விருது கொடுக்கறதுல சொத்து ஜாமீன் கொடுக்குற மாதிரி ஒரு ஆள் அங்க இருந்து பரவாயில்லைங்க இவர் கொடுக்கலான்னு ஒரு சொத்து ஜாமீன் கொடுக்குறாங்க யாராவது. அப்படி இல்லைன்னா ஒண்ணு கதைக்கு ஆகாது. அப்படி யாராவது அந்த புண்ணியமா கிண்ணியமா ஏதாவது விளம் தெரிஞ்சவங்க அங்க இருந்திருக்கிறாங்களோ, இல்லை இதையும் மீறி இவர் கொடுக்கலான்னு ஒட்டு மொத்தமா அனைத்தும் கையெழுத்து போட்டு கொடுத்தாங்களோ, ஆக மொத்தம் கொடுத்திருக்கிறாங்க. கொடுத்த வகையில் எத்தோ பட்டத்து வரப்பும்பாங்க, ஆடி மாசத்துல சரியான ஈரத்துல கடாசன வரப்பு மாதிரி பட்டுன்னு முளைச்சிக்கும். அந்த மாதிரி இந்த விருது தகுதியான நபருக்கு தகுதியான கொஞ்சம் பத்து பொழுது முன்ன பின்ன கொடுத்தாலும் இவர்களுக்கு இந்த விருது கொடுத்த வகையில் எங்களுக்கு பெருத்த சந்தோஷம். ரெண்டாவது, உடனே ஒரு சக படைப்பாளிக்கு ஏற்பட்ட சந்தோஷம். படைப்பாளிகளுக்கு உள்ள ஒரு பெரிய பலவீனம், சிறுகதை ரொம்ப சிறப்புப்பா அப்படின்னா போதும், நான்லாம் எந்த வேலையா இருந்தாலும் அப்படியே விட்டு சொல்லு சொல்லு சொல்லிட்டு பாப்பாத்துல உட்காந்து என்னெல்லாம் ஈஸியா போட்டு தள்ளிட்டு வானுவான். ஒண்ணு கதாட்டிச்சம் பாரு அப்படிம்பா, நமக்கு ஒரு கரும அதோட அவன் நம்ம பலவீனத்தை பார்த்து புடிச்சிட்டு அவன் ஏதாவது போயிடுவான். அந்த மாதிரி ஏதோ ஒரு வார்த்தை பகிர்ந்துக்கலாம்னு சொல்லிட்டு போட்டோம்னா மூணு நாளா நானும் முயற்சி பண்ணி பாக்குறேன், அவருக்கு தொடர்பு கிடைக்கல. எப்போதும் பிஸியாக உள்ளார், பிஸியாக உள்ளார். எனக்கு ஒரு பெருத்த சந்தோஷம். அவ்வளவு தூரம் அவருக்கு வாழ்த்துக்கள் வந்து கொண்டே இருக்கு, பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பெருத்த மகிழ்ச்சிங்க. எதுக்குன்னா ஒரு படைப்பாளி இப்படி எல்லாம் விருது கொடுக்கறதால சமூகத்துல அங்கீகாரம் கிடைக்கும். அவர்கள் பேசுகிறார்கள் இவர்கள் பேசுகிறாருங்கிறதால ஒரு பெருமை கிடையாது. வீட்டுக்காரங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நானே எங்க வீட்டுல பார்த்தேன்னா இப்படி அண்ணா அந்த இட்டு இப்படியே வச்சுட்டு அந்த செவத்தை பார்த்துட்டே இருப்பேன். எங்க வீட்டுல தண்ணி மூட்டிட்டு இப்படி போகும்போது ஒரு பார்வை பார்த்துட்டு போவோம், இப்படி போகும்போது ஒரு முறை முறைச்சிட்டு போவோம். நான் ஏன் செவத்தை பார்த்துட்டேன்னா நான் ரொம்ப நிம்மதியவன். எனக்கு எந்த நாவலும் எந்த பேர் வச்சுன்னு எனக்கு பத்தாவது பக்கத்துல தெரியாது, எந்த நாவல்ல பேர் வச்சுன்னு எனக்கு தெரியாது. வசகுமார் அண்ணன் இல்ல குப்புசாமி, அது இங்கேயும் குப்புசாமி தான் வந்து அவர் எடிட்டிங் எடிட்டிங் பண்ணிட்டு இருப்பார். அப்படி நிம்மந்தவன். இந்த கதாபாத்திரங்கள் பேரெல்லாம் செவுத்துல எழுதி அந்த வரைபடம் ஊரோட வரைபடங்கள்லாம் இந்த கஜினி படத்துல வர மாதிரி எப்படி செவுத்துல ஒட்டி வச்சுப்பேன்.
அப்பதான் எனக்கு சரியா எழுத முடியும். அப்படி எழுதிக்கிட்டு இருக்கும்போது இப்படி இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது போன இதுல எங்க ஐயா என்னுடைய புத்தகத்தை சென்னையில வெளியிட்டாரு. விருதாச்சலத்துல மருத்துவர் ஐயா வெளியிட்டார். விழா மேடையில நாற்பத்தாறாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு புத்தகத்தை வித்து எங்க வீட்டுக்காரங்க அங்க இருந்தாங்க. அவங்கள கூப்பிட்டு குடும்பத்தோட வாங்க அப்படின்னு சொன்ன உடனே அது கொஞ்சம் குள்ளமா இருக்கும், குறுக்கு நெடுக்கு நாலு ஓட்டம் ஓடி இப்படி ஒடியாந்துக்கிட்டே இருந்து இப்படி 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 புத்தகம் கொடுக்கும்போது ஒரு தடவை போட்டோ எடுக்கும்போது ஒரு தடவை ஒடியாந்துக்கிட்டே இருந்து கும்பல்ல பார்த்துதா. இப்பெல்லாம் நம்ம அப்படி முயற்சி பார்த்துட்டு இருந்தா கூட ஒழுங்கா எழுது பார்த்து அப்பா தொந்தரவு கொடுக்க கூடாதா, பேசாம இருடா. எதுக்கு அந்த மேடையில நாலு இழுப்பு இழுத்தா புளிய மச்சத்துல முந்தான் இழுத்து சொருவிட்டு அங்க ஓடி இங்க ஓடி ஓடி அதுக்கு ஒரு அங்கீகாரம். அதனால யாருக்கு சமூகத்தில் அங்கீகாரம் கிடைக்குதோ கிடைக்கவில்லையோ அது அப்பாற்பட்ட விஷயம். மனைவியரிடத்தில் நமக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் தான்ப்பா. ஏதோ இந்த மனுஷன் ஐம்பது அறுபது வருஷமா கஷ்டப்பட்டு கிடந்தா ஏதோ காசு பணம் இல்லைன்னாலும் பரவாயில்ல, பத்து பேர் போன் போட்டு பேசுறாங்களா அப்படிங்கிறது நேர்ல வந்து சொன்னா சிக்கல் காப்பி போட்டு கொடுக்கறது தொந்தரவா இருக்கும். இவரு இவரு வாங்கி கீசிட்டாரு, இதுக்கு வேற நம்ம இந்த பாடு படுத்த வேண்டியதா இருக்கு. தோட்ட தோண்ட குருணி துக்க முக்குருணிங்கிற மாதிரி வாங்குறது பத்து ரூபா காசு போட்டு கொடுக்கறது இம்மா தொந்தரவா இருக்குன்ற மாதிரி கூட தொலைபேசியில அவர் பேசிக்கிட்டு இருந்தா அவரோட போச்சு. சரி தனியா உட்கார்ந்து பேசினாலும் இருந்த போதும் இவ்வளவு தூரம் அவர் பேசும்போது மனைவியர் இடத்தில் இதெல்லாம் ஒண்ணு சும்மா நான் சொல்றதெல்லாம் சும்மா ஜோவியலுக்கெல்லாம் சொல்ல யதார்த்தம் இதான் இதுல உள்ள விஷயங்களா அவர்களும் சந்தோஷப்படும். நம்மளை பாராட்டும் பொழுது நாலு பேர் வந்து சொல்லும் போது சரி அவர் மகிழ்ச்சி அப்படி இருக்காரு. இவ்வளவுலாம் பண்ணனாங்களே, தமிழ் தமிழ்ங்கிறோம், தமிழ் வாழ்கிறோம், செம்மொழி மாநாடு நடத்துறோம். ஒரு எழுத்தாளருக்கு ஒரு தகுதியான நபர் எழுதுறாரு, ஒரு பிரபலமா ஒரு தொலைக்காட்சியில ஓடு ஓடியார மாதிரி ஒரு செய்தியை போட்டுட்டு எதுக்கு விடுற? ஒரு பிரபல எழுத்தாளர் அவரை பற்றிய முழு தகவல்கள் கொடு, அவருடைய சிறுகதை பற்றி போடு, அவருடைய பிறப்பு வளர்ப்பு வாழ்க்கை இதெல்லாம் போட்டு ஒரு பிரபலப்படுத்தணும்ல, அதையும் கிடையாது. எங்க ஊர்ல ஒரு இந்த பேர் இந்த பத்திரிக்கை இந்த கோட்டா பேப்பர் கோட்டா கொடுக்கறத முதல்ல நிறுத்தணும். ஒரு கட்டை கொடுக்குறானுங்க, அம்மா கொடுக்குறான். சென்னை மாவட்ட செய்தி, கடலூர் மாவட்ட செய்தி, விருத்தாசலம் மாவட்ட செய்தி, எத்தனை பார்த்தாலும் படமா தான் இருக்கு. நீ எதையாவது குடு போய் எந்த படத்தையாவது போட்டு போய். இவ்வளவு பெரிய சமூகத்தில் ஒரு பெரிய எழுத்தாளருக்கு இந்த சந்தில இருக்கும் பாருங்க, ஒன்றரை இஞ்சில ரேஷன் கார்டுல போடுவோம் பாரு படம். நம்ம சிரிச்சுக்கிட்டு இருந்தோம்னா அது அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த படம். நம்ம அழுதுகிட்டு இருந்தோம்னா சிரிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு படத்தை ஸ்டாம்பு சைஸுக்கும் மிக குறைவா போட்டு அதை போட்டு இவர் எழுதினாரு சொல்லிட்டு கடைசியில சொல்றாங்க பாருங்க, அதுக்கே எப்படி மனம் வந்து சொல்றாங்கன்னு தெரியல. இதற்கு ஐம்பது ஐம்பதனாயிரம் ரூபாய் பணமும் ஒரு பொற்கிழியும் ஒரு சால்வையும் இவருக்கு வழங்கப்படுகிறது என்றான். என்ன அம்மா பட்ஜெட்லயா கிடக்குறீங்க? ஐம்பதனாயிரம் ரூபாய் பணம் இவர் இம்மா காலத்துக்கு எழுதினார், அந்த பேப்பர் காசு கூட பத்தாது. ஒரு பத்து லட்சம் ரூபாய் கொடு. அதே மாதிரி எங்க நண்பருக்கு போன் பண்ண நேற்று, எங்க நண்பர்கிட்ட தொலைபேசி பண்ணி இது மாதிரி எங்க அண்ணனுக்கு இது மாதிரி விருது கிடைச்சிருக்கு வாங்க அப்படின்னு. சரி, சாகித்ய அகாதெமி விருது கொடுத்தா என்னென்ன பணப்பலன்கள்லாம் கிடைக்கும்? சரி ரைட்டு, ட்ரெயின்ல ஃப்ரீயா போலாமா, பஸ்ல ஃப்ரீயா போலாமா, இதெல்லாம் கேட்கிறாரு. இவர் கொடுக்கிற வாட்டில ஐம்பதனாயிரம் காசை வச்சுக்கிட்டு இவர் பாட்டு பத்து நாள்ல ஏதாவது செலவு பண்ணிட போறாரு. சாகித்ய அகாதெமி விருது பற்ற எழுத்தாளர் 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 வச்சுட்டு எத்தனை நாளைக்கு பொழுது ஓட்ட முடியும்? ஒரு பேருந்துல எங்க போக்குவரத்து கழகத்தெல்லாம் யார் யாருக்கும் கொடுக்குறாங்க இலவச பயணிச்சுட்டு. அந்த மாதிரி இவருக்கெல்லாம் சாகித்ய அகாதெமி விருது பெற்ற எழுத்தாளர் இனிமே எந்த பேருந்திலும் இலவசமாக பயணம் செய்து கொள்ளலாம். எதை வேணிக்க ஊடு கட்டி தர என்ன அம்மா இடமா இல்ல, அம்மா இடம் இம்மா பேர் உலகத்துக்கெல்லாம் இத்தனை ஏக்கர்ல வாங்கி வீடு கட்டுறீங்களா? ஒரு எழுத்தாளனுக்கு ஒரு பத்துக்கு பத்துலயாவது ஒரு வீட்டை ஒண்ணு அவன் பேருக்கு எழுதி கொடுத்தா ஒரு சந்தோஷப்படுவான்ல. ஒரு வீடு கொடுக்க கூடாதா? ஆச்சு. எவ்வளவு பெரிய சட்டசபை பாராளுமன்றம், அவர் எல்லாம் ஒரு நடமாடும் பல்கலைக்கழகம். எழுத்தாளர்லாம் சாதாரண ஆள் கிடையாது. நான் மட்டும் மின் சொட்டை உழுந்து போச்சு இப்படி எல்லாம் நினைக்காதீங்க, நம்மளும் விவரமான ஆளுதான். இதெல்லாம் சும்மா இல்லைங்க. மூன்று சிறுகதை, மூன்று கவிதை தொகுப்புகள், நான்கு சிறுகதை தொகுப்புகள், மூன்று நாவல், ஒரு பத ஒரு அகராதி இன்னும் அடிச்சு நவுத்திக்கிட்டே இருக்கும், போயிட்டே இருப்போம். நம்ம வேலை நடந்துகிட்டு இருக்கோம். இதெல்லாம் ஒண்ணு நம்மள ஒடேந்து கூட பிடிக்க முடியாது என்கிட்ட ஆள்லாம். அதனால இவ்வளவு திறமையான ஒரு நபரை சாகித்ய அகாதெமி விருது பெற்ற நாஞ்சில் நாடன் அவர்கள் நடைபெறவிருக்கும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் உரையாற்றுவார். இதெல்லாம் வந்து நகைச்சுவைக்கு சொல்லலைங்க அண்ணாச்சி, இதெல்லாம் வந்து ஒரு ஜோவியலுக்கு ஒரு கட்டைக்கார வேஷம் கட்டிக்கலாம். ஒரு சட்டசபையில் ஒரு மாநிலத்துக்கு அமைச்சர்களுக்கு அறிவுரை வழங்கக்கூடிய, ஆலோசனை வழங்கக்கூடிய ஒரு கிரியேட்டர், படைப்பாளி, கடவுளுக்கு சமானவன் ஒரு அங்கீகாரத்தை கொடுக்க வேண்டும்.
இதையெல்லாம் செய்யாத வரை இதை விட கொடுமை எனக்கு பக்கு பக்குங்குது. அவரு செத்து எம்மா நாளாவுமே தெரியாது அந்த எழுத்தாளர். அவருடைய படைப்புகள் அரசுடைமையாக்கப்பட்டு இருபது லட்சம் ரூபாய் அவர் குடும்பத்திற்கு வழங்கப்பட்டது. அவருக்கு பேர புள்ளி அடிச்சுப்பான் அந்த இருபது எழுபது லட்சம் உனக்கா எனக்கான் உயிரார். சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர் நாஞ்சில் நாடன் புத்தகத்தை ஒரு ஐம்பது ரூபாய் லட்சம் ரூபாய் செலவில் வழங்கப்பட்டு அவருடைய நூல்கள் அனைத்தும் அரசுடைமையாக்கப்பட்டது. ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுத்தா எவ்வளவு ஒரு மக்க மனுஷாலி எல்லாரும் ஒரு சந்தோஷப்படுவாங்க. இதெல்லாம் ஒரு ஆலோசனைகள். இவன் இங்க பயமலை தான் சொல்லுவார், வீரம் வீரம் உள்ளவர்கள் போராடுகிறார்கள், விவேகம் உள்ளவர்கள் விவாதிக்கிறார்கள், எதுவும் இல்லாமல் நாம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறோம் என்கிறார். நான் எதுவும் இல்லாதவன், வீரமானவர்கள் விவேகமானவர்கள் நீங்கள் தான் இதை பற்றி எல்லாம் பேச வேண்டும். அடுத்ததாக ஒத்த கருத்துடையவர்கள் எளிதில் நண்பர்களாகி விடுவார்கள். எங்க டிரைவர் கண்டக்டர் இருக்கிறாங்க, இருபது வருஷம் ஒரே வண்டியில வேலை செய்வோம், ஒருத்தன் ஒருத்தன் பேசிக்க மாட்டான். இவன் விசில் அடிக்கும் போது அவன் வண்டியை நிறுத்த மாட்டான், அவன் ஹார்ன் அடிக்கும் போது இவன் விசில் அடிக்க மாட்டான். திட்டிட்டு போறேன், ரெண்டு பேரும் கேள்வி கேட்டு போவோம், என்னடா வண்டி ஓட்டுற, என்னடா நீ இது பண்ற. நான் எண்டிலகனை வெயில் காயுமேன்னு ஒரு நாவலை படித்தேன். நாவல் அது பாட்டும் போகுது, அதுல இருந்து சுடலைன்னு ஒரு கதாபாத்திரம் அது பாட்டும் போகுது. அது அந்த தாத்தா கிட்ட வளருவான், போவான், வருவான், போயிட்டே இருக்க நாள். இவர் பாட்டும் போயிட்டே இருக்காரு. யாரும் நூறு பக்கம் ஆகுது, நூத்தி ஐம்பது பக்கம் ஆகுது, போகுது, வந்துகிட்டே இருக்கு. நாவல் எப்படிலாம் முடியும்னு எனக்கு ஒரு பெரிய பயமாயிடுச்சு. இப்படியே எடுத்துட்டு போனாரா எப்படி, அப்படியே பாருங்க கடைசி பக்கம் காணாம போச்சுங்கிற மாதிரி. அப்படியே அவங்க அம்மாவோட அண்ணன் அவர் போய் பார்க்குறாரு. அப்ப அவர் முகத்துல தன்னுடைய அம்மா முகத்தை தேடுறாரு. ஏன்னு அது சொல்ற மலையாளத்தில் சொல்லி, எதுக்கு இங்க வந்த, இங்க யாரு இருக்கா, இந்தா ஏதோ உனக்கு பத்து ரூபா காசை கொடுத்து அனுப்பி விடு அப்படிங்கிற மாதிரி அந்த நாவல் முடியும். நான்லாம் அவருடைய படைப்புகள் மற்ற படைப்பாளிகளுடைய புத்தகங்களை படிக்கும்பொழுது இதுல ஏதாவது சுட்டு நம்ம ஏதாவது எழுதணுமா அப்படின்லாம் நமக்கு ஒன்றும் தெரியல. நம்மள்கிட்ட கிடக்கிற கதையை ஒன்றும் எழுத முடியல. எப்படி அப்படி இல்லாமல் நாவல்களை ட்ரேஸ் பண்ணி எப்படி போகிறார்கள், எப்படி எழுதுகிறார்கள், அந்த மாதிரிதான் நான் அவருடைய படைப்புகளை எண்பில் வெயில் காயுமே படிச்சு அதுல இருந்து நமக்கு ரொம்ப நட்பாயிட்டார். தமிழகத்துல நீங்க எந்த எழுத்தாளர்கிட்டையும் இவ்வளவு சாவானியமும் போய் உட்கார்ந்து ஆறாமரெல்லாம் பேசிக்கிட்டே இருக்க முடியாது. ஒரு வயசு வித்தியாசம் பார்க்காம எல்லாத்துக்கிட்டையும் பேசுவார். அதே மாதிரி சக எழுத்தாளர் எங்க விருத்தாசலத்துல பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் இருக்கிறாங்க. ஒரு தடவை நான் ஆனந்த விகடன்ல நேர்காணலுக்கு வந்திருந்தாங்க. அந்த ஆள் அவரை பார்க்கணும்னு சொன்னாப்ல, நான் இட்டு போனேன். என்ன பார்த்த உடனே, கண்மணி அந்த சிகரெட் பாக்கெட் எடுன்னாரு.
இவர் வந்த நிருபர் பார்த்தா பெரிய எழுத்தாளர் போல் இருக்குங்க இவர் அப்படின்னு. இது மாதிரி மட்டம் தட்டுறதுல சாதாரண ஆளுவ கிடையாது. எழுத்தாளர்கள் எழுத்தாளர்கள் பெரிய வில்லங்கம் பிடிச்ச ஆட்கள். அந்த மாதிரிலாம் இல்லாம நல்ல எழுத்தாளர் படைப்பாளி என்ன எல்லாம் தமிழகத்தில் என்னை பற்றி தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருப்பது ரெண்டே பேர். ஒண்ணு நாஞ்சி தான், எடம் கிடைக்கிறப்பெல்லாம் என்ன சொல்லிட்டு இருப்பார். ரெண்டாவது எங்கள் அண்ணன் ஜெயமோகன். அதுக்கு அடுத்து இப்பெல்லாம் வண்ணதாசன் சொல்லிட்டு இருக்காரு. என்னையெல்லாம் ஒரு இளைஞர் இவனெல்லாம் இவர் பார்த்து வளர்ந்த புள்ள நான் நல்லா அண்மையில வந்தேன். இவனெல்லாம் சொல்லி ஆகணும்னு அவருக்குலாம் ஒன்றும் அவசியம் கிடையாது. எங்க போராளி இருக்கிறார், எங்க நாயகர் நடுநாட்டு நாயகர் ராஜேந்திர சோழன், எனக்கு எதுக்கு சாகித்ய அகாதெமி விருதுன்னு சொல்லி எனக்கு நாலு மூட்டை முந்திரி கொட்டை காய்ச்சிதுன்னா எனக்கு அது போதும். இதெல்லாம் கொடுத்து ஒண்ணு நான் குடியாக போறது கிடையாது. தெரியுதா? ஒரு சக படைப்பாளிய பாராட்டு. புளிய மரம் இருக்க அது மாதிரிலாம் ஒரு வாழ்க்கை இருக்கக்கூடாது. புளிய மரம் பாரு நல்லா வளரும், கீழே ஒரு ஈ ஒரு பில்லு கூட முளைக்க கூடாது. அதனுடைய கொணாச்சாரம் அப்படி கீழே ஒண்ணுமே விடாது. முந்திரி மரம் பாரு, இந்த பக்கம் நாலு காய்ச்சஞ்செடி முளைச்சிருக்கோம், இங்காண்ட நாலு ஓணம் கொடி பறந்துருக்கோம், அணில் ஓடும் அது ஓடும், இப்படி இப்படி பறந்த மரமா வளர்ந்து எல்லாத்தையும் வளர்த்ததான். அந்த மாதிரி எங்களை எல்லாம் வளர்த்து வெளியே கொண்டு வருவர், வாய்ப்பு கிடைக்கும் போது எழுதுவர். என் காலு ஒரு தடவை டயர் உழுந்து திருவிச்சு கோயம்புத்தூர்ல எங்கெங்கெல்லாம் இழுத்துட்டு போய் என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னுலாம் ஒரு எனக்கே ஆச்சரியம் போச்சு. இப்போ எழுத்தாளருக்கு இப்படிலாம் ஒரு ஒரு செய்யறதுக்கு ஆள் இருக்கா அப்படின்னு ஒரு நெகிழ்ந்து போயிட்டேன். அந்த வகையில் நிறைய நாஞ்சில் நாடன் அவர்கள் செஞ்சிருக்கார். எப்போதுமே தென்னார்காடு மாவட்டம் நாஞ்சில் நாடனுக்கு நன்றி உடையதாக இருக்கும். ஏன்னா சொல்ல மறந்த கதை, அவர் அங்க போய் எங்க வந்தாலும் அது எங்கூர் கதையாக எடுக்கப்பட்ட நாவல் இது. ஆக என்றென்றும் தென்னார்காடு மாவட்டம் அவர்களுக்கு நன்றி உடையதாக இருக்கும் என்று கூறி, இன்னும் என்னை போன்றவர்கள் அவரை பார்த்துதான் நாங்கள்லாம் என்ன யதார்த்தவாதம் செத்து போச்சு, உயிர் போச்சு, துடி துடிச்சிட்டு இருக்கு, நாக்க வெளியே தள்ளிட்டு இருக்கு அப்படின்லாம் ஒரு பெரிய இது ஒரு அப்ப பெரிய சொல்லிட்டோம், முடிஞ்சு போச்சு மேட்ரு. நாங்கெல்லாம் எழுதுவதற்கு என்னமோ பூச்சி பாக்குற மாதிரி நவீன இலக்கியம் சுத்தி கடப்பாறை அதெல்லாம் எடுத்துட்டே போனாதான் படிக்கும். ஒண்ணு ஒண்ணா உடைச்சு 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 உடைச்சிட்டு போகணும். உடைக்கிற அளவுக்கு இவன் சோர்ந்துருவான். அதை போன்று ஏதோ அவரெல்லாம் எழுதிட்டு இருக்க ஒரு ஒரு விருது கிடைச்சா அப்படி போயிட்டு இருக்கும்போது சரியான திக்கில தான் போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு பெரிய மனநிறைவு இருக்கிறது. மேலும் நிறைய பேசுவதற்கு வாய்ப்பு இருந்த போதிலும் இந்த வகையில் இது எங்க ராஜேந்திர சோழன் அண்ணன் சொன்னது மாதிரி அவர் பாராட்டுவதற்கு ஒரு பக்கம் இருந்தாலும் இதையெல்லாம் நம்ம நம்ம அப்பனுக்கு நம்ம செய்யற கடமையா, ஒரு இலக்கிய தந்தைக்கு நாம் செய்கிற கடமையாக இதை கருதி கருதி என்னை வாய்ப்பளித்த இந்த விஷ்ணுபுரம் இலக்கிய அமைப்புக்கும் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் என் தமிழினி பதிப்பகம் வசந்தகுமார் அண்ணனுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்ன சொல்றது, ஆடியும் பாடியும் அசத்தின Kanmani Gunasekaran அவர்களுக்கு.